நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க வாழ்க இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் எல்லாம் அல்ல இந்த இமை இமைக்கின்ற பொழுது கூட இறைவனின் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனையே வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சேனல் ஃபைவ் பக்தி அன்பர்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம் முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் தகடூர் தமிழன் தங்கமுத்து பக்தியால் இந்த முக்தியை அடைந்தவர்கள் நாயன்மார்கள் வரிசையிலே இறைவனின் பாதங்களை அடைந்தவர்கள் ஏராளம் இப்படி பெரியபராணத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளும் அறுபத்தி மூன்று வகையாக பக்தியை செலுத்தி இறைவனின் பாதத்தை அதாவது முக்தி நிலையை அடைந்திருக்கிறார்கள் அப்படி தொடர்ந்து பார்த்து இருக்கக்கூடிய இந்த நாயன்மார்களில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய நாயன்மார் மிக முக்கியமான ஒரு நாயன்மார் என்ன மாணிக்க வாசகரே வியந்து பாராட்டிய பட்டினத்தாரே நான் இப்படி எல்லாம் செய்ய முடியுமா என்று பாராட்டிய ஒரு நாயன் கண்ணப்பன் முப்பதோர் அன்பின்மை கண்டபின் ஆட்சி செய்தார் என்னப்பன் கண்ணப்பனுடைய அந்த அன்புக்கு முன்னாடி ஆட்சி செய்த அந்த பெருமான் ஆட்கொள்ளப்பட்ட அந்த பெருமான் என்னையும் ஆட்கொண்டிருக்கிறாரேன்னு அவரை பெருமையாக பேசுகிறார் இந்த உலகத்திலேயே செய்ய முடியாத விஷயங்கள் பல இருக்கிறது அதுல கண்ணை எடுத்து இறைவனுக்கு அப்பயே கண்ணப்பன் மாதிரி இந்த விஷயலெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்னு அழகா பாராட்டிய பட்டினத்தார் இப்படிப்பட்டவர் ஒரு வரிசையில் வருபவர் தான் இந்த கண்ணப்ப நாயனாரின் வரலாறு இன்றைக்கு காண இருக்கும் கண்ணப்ப நாயனார் பொத்தப்பி நாடு என்கிற அந்த வனப்பகுதியில நாகன் என்ற வேடுவ தலைவனுக்கு மகனாக பிறகு நாகன்கிற வேடுவ தலைவனுக்கு குழந்தை இல்லாம இருக்கிறது ஒரு குறி சொல்ற அம்மா சொல்றாங்க பதினாறு வயது வரைக்கும் தான் உன் குழந்தை இருக்க போகிறதுன்னு சொல்ற வாக்குக்கு பின்னால பிறந்த அந்த குழந்தை அந்த குழந்தையை எடுத்து அப்படி குடுக்குறாங்க அந்த குழந்தையை பார்த்தா கையில எடுத்தா தின்னு இருந்துச்சான் அதுக்கு தின்னன்னு பேர் வச்சாச்சு தின்னன்னு பேர் வச்சாச்சு எவ்வளவு சீக்கிரமா பேர் வைக்கும் விழா முடிஞ்சது பார்த்து பாருங்க பேர் ராசி பார்த்து இந்த பெயர் வைக்கணும் அந்த பெயர் வச்சுன்னு அப்படி இருக்கிறதை தாண்டி தின்னு இருக்கிறதுனால தின்ன பண்ணு தின்னன்னு பேர் வச்சாச்சு சரி தின்னன்னு பேர் வைத்தாச்சு அந்த குழந்தை வளர்கிறது நாளுக்கு நாள் அந்த குழந்தை வளர்ந்த பிறகு ஒரு குருமார்கள் கிட்ட அனுப்பி வில்வத்தைய கத்துக்கிறது வழக்கம் ஏன்னா வேடுவ தலைவன் அந்த ராஜா காட்டுகை ராஜா வேடுவ தலைவனாக இருக்கிறாரு அவர் என்ன பண்றாரு தின்ன அனுப்பி வைக்கிறாரு இந்த குழந்தை என்ன பண்ணுது இந்த வில் வித்தையில கத்துக்கணும் இந்த வில்லை எடுக்கிறதுக்கும் ஒரு கொஞ்ச நாள் ஆகும்போது இப்போ எடுத்த உடனே எதையுமே நமக்கு கற்றுக்கொள்ள முடியாது இல்லையா யா எழுதுகிறோம்னா கூட முதல்ல புள்ளி வைத்து பிள்ளையார் சொல்லி போட்டு ஆ போட்டு அப்புறமா தான் எழுதவே தொடங்கும் அந்த மாதிரி ஒரு கலையை கற்றுக்கிறதுக்கு நாட்கள் ஆகும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த குழந்தை இப்படி சொன்ன ஒரு மாத்திரத்திலேயே அழகாக எடுத்து வில்லை எடுத்து குறி தருவாள் அதை பார்த்தவன் பண்ண போறான் ஏன்னா கண்ணப்பனாக இந்த அவதரித்திருக்கக்கூடியவர் யார் சாதாரணமானவரா அவர்தான் வில் பெயர் பெற்றவர் அர்ஜுனன் அர்ஜுனனுடைய கல்விங்கிறது நம்முடைய நமக்கு வந்து வரக்கூடிய உணா இருக்கு இப்ப அந்த மாதிரி அந்த வித்தை வந்து அவருக்கு இருக்குது சரி தின்னனுக்கு வந்து பதினாறு வயது ஆயிடுச்சு தின்னன் பதினாறு வயது நிரம்பன உடனே அந்த குல வழக்கப்படி அவனை இளவரசனாக மாற்றி அவருக்கு வந்து கன்னி வேட்டைக்கு அனுப்பணும் இந்த பதினாறு வயதுல அவரே இளவரசனா பட்டம் சூடுறாங்க கன்னி வேட்டைக்காக அனுப்புறாங்க இந்த கன்னி வேட்டைக்கு அனுப்பும் போது ரெண்டு அமைச்சர்களை அவங்க கூட அனுப்புறான் நானன் காடன் சொல்லி ரெண்டு பேரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க இப்ப நானன் காடன் ரெண்டு பேரும் அவங்க தூரமா போகிறாங்க அந்த கன்னி வேட்டைக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு பன்றி உருவத்துல பெருசு எல்லாத்தையும் அடிச்சு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு இதை துரத்தி கொண்டே ஓடுகிறார்கள் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க கூட வந்தவர்கள் எல்லாம் போயிடுறாங்க இந்த ரெண்டே பேர் மட்டும் நானன் காடன் மட்டும் செல்கிறார்கள் அவனோடு அப்படி போகும்போது தின்னோட போகும்போது ஒரு காட்டை தாண்டி பக்கத்து காட்டுக்கே போயிட்டாங்க பக்கத்து காட்டுல போய் நின்று இருந்து அடிக்க மாட்டார்கள் எப்போதுமே அந்த வேடுப குலத்திற்குன்று ஒரு நீதி இருக்கிறது அது ஒரு மரபு இருக்கிறது எப்படியா வயதான எந்த மிருகத்தையும் வேட்டையாட மாட்டார்கள் வயது முதிர்ச்சியால் இப்போ கர்ப்பமாக இருக்கக்கூடிய நான் சாதாரணமாக கர்ப்பமாக இருக்கக்கூடிய விலங்குகளையும் அவர்கள் வேட்டையாட மாட்டார்கள் எதிர்க்கு நின்று நேருக்கு நேர் வேட்டையாடுவாங்க அந்த சிறப்புகளை கொண்ட வேடுபகுளத்துல பிறந்தவர் என்ன பண்றாரு முன்னாடி போய் நின்று வேட்டையாடுறார் இந்த வேட்டையாடி கொன்று இந்த பன்றியை எப்படியே எடுத்துட்டு போகலாமான்னு பே பார்த்துட்டு இருக்கிற போது நானும் சொல்றான் பன்றி எப்படியே எடுத்துட்டுலாம் போக வேண்டாம் இது பன்றியை எங்கேயே வெட்டி சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு சரி அப்படியேதான் ஆகட்டும்னு சொல்லி தண்ணீர் குடிக்கலாம்னு நானன் என்ன பண்றா கூட்டிட்டு போறாரு தினன் தின்னன் போன உடனே தண்ணீர் குடிக்க போகும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு மலை அந்த மலையை பார்த்துட்டு நானன் சொல்றான் தண்ணி குடிச்சிட்டு அந்த மலை உச்சியில போய் பார்த்துட்டு வரலாமா அங்க ஒரு குடிமிசாமி இருக்குறாரு குடிமிசாமி யார சொல்றாரு நம்ம தான் சொல்றாரு குடிமிசாமி ஒருத்தர் இருக்கிறாரு அங்க போய் பார்த்துட்டு வருவோம் மானு ஒரு தண்ணியை அள்ள போனவர் என்ன பண்ணிட்டாரு விட்டுட்டாரு அப்படி சரி அங்க போய் பார்த்தாகணும்னு என்ன பண்ணிட்டாரு கிளம்பிட்டார் மேலே போக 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 இப்போ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வெளியூருக்கு போறோம் பல வருடம் கழிச்சு நம்ம அம்மாவை பார்க்க போறோம் நம்முடைய அப்பாவை பார்க்க போறோம்னா எவ்வளவு ஆர்வமா இருக்கும் அந்த மாதிரி இவரும் போறாரு ஆர்வத்தோட அவர் போறார் ஆர்வத்தோட அவர் போய் அவருடைய ஏதோ ஒரு ரொம்ப நாள் கழித்து நீண்ட நாள் கழித்து பார்ப்பது போல ஒரு உணர்வு கண்ணீர் மழ்குகிறது அந்த சிவபெருமானின் லிங்கத்தை பார்க்கிற பொழுது பார்த்த உடனே இந்த பூஜைகள் எல்லாம் நடந்திருக்குது இதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னு நானும் கிட்ட கேட்கும்போது சிவ யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தண்ணீர் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் செய்து அவருக்கு பிடிச்சதை வந்து வச்சு படைப்பார் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு சரி நானும் அப்படி பண்ணலான்னு என்ன பண்ணுறாரு கீழே இறங்கி வராரு பன்னிக்கறி எடுத்து அந்த சுட்டதை எடுத்து நல்ல மெத்து மெத்துன்னு இருக்கிறத கடிச்சு பார்த்து நல்லா இருக்கிறத வச்சு இப்போ குழந்தைகளுக்கு கூட நம்ம எடுத்து அப்படி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிட்டு கூட பார்த்துட்டு அதெல்லாம் கரெக்டாக இருக்க எல்லாமே இருக்கான்னா நம்ம குழந்தைக்கு கொடுப்போம்ல அந்த மாதிரி என்ன பண்றாரு கறியை எடுக்கிறாரு மெத்து மெத்துன்னு இருக்கிறதெல்லாம் தனியா ஒரு இலையில எடுத்து வச்சுக்கிறாரு தண்ணி எடுக்கிறதுக்கு என்ன பண்றாரு வாயில ஆற்றிலிருந்து மொண்டுக்கிறார் போறாரு போயிட்டு அப்படியே மேலே மலை மேலே போயிட்டு ஸோ அந்த சுவாமியினுடைய அந்த மேலே இருக்கிறதெல்லாம் செருப்புகள் அப்படி தள்ளி விடுறாரு தள்ளி எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இவருடைய உமிழ் நீரால அப்படியே ஏற்றி துப்பு அதை கழுவுறாரு அதுக்கப்புறம் இந்தா சாப்பிடு நல்ல மெது மெதுன்னு இருக்குப்பா சாப்பிடுன்னு சொல்லி வச்சுட்டு வந்துடுறாரு சரி இப்படியே ஒரு நாள் நடந்துச்சு அடுத்த நாள் வந்து அந்த சிவாச்சாரியார் பார்க்குறாரு என்ன இப்படியெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு பார்த்த மாத்திரத்துலேயே அவர் ரொம்ப மனம் எந்த படும்பாவியோ இப்படி பண்ணிட்டு போகிறான் என்ன பண்ணுறாருன்னு அவர் குழம்புறாரு இது ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிறப்போ இறைவன் தான் அவருடைய கனவில் அந்த சிவனுடைய அவருடைய கனவுல போய் சொல்றாரு அவனுடைய வடிவு எல்லாம் நம்பகள் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவென்றும் அவருடைய அறிவு என்ன பண்றது நம்மை அறியக்கூடிய அறிவாக இருக்கிறது அவனுடைய செயல் எல்லாம் நமக்கினியது என்றும் அவருடைய நிலை என்றும் இவ்வாறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சேக்குலார் வருமானம் எழுதுறாரு அவனுடைய நிலை எல்லாத்தையும் நம்ம உணர்ந்துதான் அவனுடைய அன்பு தான் அந்த அவனுடைய நிலையெல்லாம் என்ன காரணம் அவனுடைய அன்பாலதான் எவ்வளோத்தையும் பண்றாரு என்னுடைய பரம பக்தன் அவன் சொல்லி பாவின்னு திட்டாத அவனுடைய பரம பக்தன்னு சொல்லி அவருடைய செயலை பார்க்கிறாரு மறுபடியும் ஒரு மறைந்து நின்று பார்க்கிறாரு போய் இவர் போய் பார்க்கறாரு மறைந்து நின்றுக்கிறாரு இவரும் இதே போல இப்போ வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரை ஊத்துறாரு அதுக்கப்புறமா வந்து சரி மாமிசத்தை படைகிறாரு படுத்ததுக்கு அப்புறமா இறைவனினுடைய ஒரு கண்ல இருந்து ரத்தம் ஒழிகிறது ஏன்னா இவனுடைய பேர் பட்டது அப்படிங்கிறத உலகத்திற்கு உணர்த்தணும் இல்லையா சோதனைகள் நிறைய அந்த ரத்தம் ஓடுறான் தலையெல்லாம் பிச்சு அதனை வைத்து பார்க்கிறான் ஒன்னும் அடங்க மாட்டேங்குது அந்த ரத்தம் வந்துகிட்டே இருக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான் அப்புறம் என்ன பண்றான் அந்த அவருடைய அந்த வே எப்படிமே வேடுவர்கள் எல்லாருமே அந்த வில் வைத்திருப்பார் அந்த வில்லை எடுத்து தன்னுடைய கண்ணன் நோண்டி அப்படி அப்புறம் இன்னும் என்ன பண்ணுறா கண்ணை நோண்டி அப்படியே அப்புறம் அது பார்த்துருக்கிறாரு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு சரி இதோட விட்டுருக்கலாம் அல்ல கடவுள் சிவபெருமான் சோதனை மறுபடியும் கொடுக்கறாரு அடுத்த கண்ணில் இருந்து ரத்தம் வழிகிறது யாராவது நம்ம செய்ய துணிவோமா அப்படி கடவுளுக்கு அந்த கண்ணில் தண்ணீர் ரத்தம் வடிக்கிறது என்றால் நம் கண்ணை நோண்டி கொடுப்போமா முடியாது அப்படி பார்க்க பார்க்க அவ்வளவு சிலிப்பா இருக்கிறது அது இன்னொரு கண்ணையும் வடிக்கிறது அவர் எதுவுமே நினைக்கல ஐயோ இன்னொரு கண்ணு போயிடுமே எல்லாம் நினைக்க கிடையாது சரி இந்த கண்ணை எடுத்துட்டா பார்வை தெரியாது எங்க வைக்கணும்னு தெரியாது காலை எடுத்து அந்த கண்ணில் வச்சு கண் அப்படி நோன்றாரு இறைவன் காட்சி தருகிறார் உமை தேவியோட வந்து அப்படி காட்சி தருகிறார் என்னன் எப்படி உன்னுடைய இந்த அதீதமான அன்பு மெய் சிலர்க்க வைத்ததப்பா அந்த பார்த்துருக்கக்கூடியவரும் வியந்து பார்க்கிறார் இந்த இந்த வரலாற்றை நாம் படிக்கும்போது பார்க்கும் போதெல்லாம் இவ்வளவுதான் இருக்கு இப்போ தானம் செய்கிறோம் இல்லையா இப்போ இறந்தவர்களுடைய கண்களை எடுத்து மற்றவர்களுக்கு தானமாக செய்கிறோம் இப்போ தானத்தை அப்பயே செஞ்சுட்டார் இறைவனுக்கு கண்ணப்பன் அந்த கண்ணை எடுத்து அப்புனதுனாலதான் கண்ணப்பன் என்ற பெயரை அவருக்கு தின்னன் கண்ணப்பனாக மாறி அடியார் பெருமக்கள் ஒருவராக இருக்கிறாருன்னா அவருடைய அன்பு அந்த பக்தி அந்த அன்பாலதான் அவருடைய வாயில் இருந்த தீர்த்தமா மாறியது அவர் கடித்து வைத்த எச்சில் அங்கு அமிர்தமாக மாறியது என்றால் அதற்கு போகக்கூடிய வழியில் அது போகிறது என்பதுதான் அன்பே சிவம் என்பதை உணர்ந்ததால் தானே அவர் அந்த அன்பை செலுத்தி பக்தியை செலுத்தினார்கள் இப்படி நாம் எந்த வழியில் வேண்டுமானாலும் கண்ணப்ப நாயனார் மாதிரி நம்ம கண்ணை கொடுக்க கூட வேண்டாம் அன்பை இறைவனிடத்தில் கொடுங்கள் அனைவரும் அந்த அன்பால் இறைவனை வணங்குங்கள் அன்பே சிவம் நன்றி வணக்கம்